கந்தர் அனுபூதி பாடல் 11. அருணகிரிநாதர் அருளியது. சேவேல் அடியார் தொழ வெண்பொடி பூசும் உனதாள் புனையேன் எனா மாவேள்வி துய்க்கும் அவுணர் கொடும் பாசாசலங்கள் அருமருமே. பொருள் விளக்கம். இந்த 11வது பாடலில் அருணகிரிநாதர் முருகனின் திருவடிகளின் மகிமையையும் அதன் மூலம் அசுரர்கள் அழிந்ததையும் கூறி அத்தகைய திருவடிகளை போற்றாத தனது நிலை குறித்து வருந்துகிறார். சேவேல் அடியார் தொழ வெண்பொடி, வெற்றி வேலை ஏந்திய அடியார்கள் உன்னை போற்றி வணங்க திருநீற்றை வெண்பொடி அணிந்திருக்கும் பூசும் உனதால் புனையேன் என. அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகளை நான் ஏன் போற்றி அணியாமல் போனேன்? அதாவது நான் ஏன் உன்னுடைய திருவடிகளை பற்றி கொள்ளவில்லை என்று வருந்துகிறார். மாவேள்வி துய்க்கும் அவுணர் கொடும் பெரிய யாகங்களை அழித்து துன்புறுத்தும் அசுரர்களின் கொடிய பாசாசலங்கள் அருமருமே. மயக்கம் தரும் பாசக் கயல்களும் மலைகளும் அகந்தையும் ஆணவமும் அறுபட்டு வீழாதோ? அதாவது என் அஞ்ஞானமும் ஆணவமும் நீங்காதோ? இங்கு முருகனின் திருவடிகள் அசுர சக்திகளை அழிக்கும் வலிமை கொண்டவை என்பதையும் அவற்றை போற்றுவதன் மூலம் மாயைகளும் அறியாமையும் நீங்கும் என்பதையும் அருணகிரிநாதர் உணர்த்துகிறார். அத்தகைய சக்தி வாய்ந்த திருவடிகளைத்தான் இன்னும் முழுமையாக பற்றிக் கொள்ளாத தனது நிலை குறித்து அவர் வருத்தப்படுகிறார். இது முருகனின் திருவடிகளின் அளப்பரிய சக்தியையும் அதன் மூலம் பக்தி செய்வோர்க்கு அகந்தை நீங்கி ஞானம் பிறக்கும் என்பதையும் உணர்த்துகிறது.